மிருகசீரிடம் நட்சத்திரத்திற்குண்டான குருபெயர்ச்சி பலன்களை பார்க்குறோம். புத்திரதோஷமுள்ள நட்சத்திரம்னு சொல்லுவாங்க இந்த நட்சத்திரத்தை. இருந்தாலும் இந்த குருபெயர்ச்சி பலனால் புத்திர பாக்கியம் உண்டாகும். அதிகமாக பெண் குழந்தைகள் பிறக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரிவினைகள் நீங்கி பிரிந்தவர்கள் எல்லாமே ஒன்று இணைவார்கள் அப்படின்னு பார்க்குறோம். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு கோயில் வழிபாடு, பரிகாரம், விரதம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கரு உருவாகும் காலம். தன்னை பற்றிய மறுபிறவியை உணர்ந்து கொள்ளக்கூடிய நபர்கள் அதிகமாவாங்க. தன்னை சுற்றி நடக்கும் அமானுஷ்யங்களை வந்து புரிஞ்சுக்குவாங்க. இவங்க கண்ணுக்கு மட்டும் அது தெரியும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை பார்க்குறோம். படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பை விட உடல் திறனை வெளிப்படுத்தும் அந்த தன்மையை தான் இவங்க அதில் தான் ஒரு சிறந்த விளையாட்டு வீரனாக வருவதற்கு முற்படுவாங்க. அறிவை மட்டுமே நம்பாமல் உடல் திறனையும் வெளிப்படுத்துவாங்க. இவருடைய விளையாட்டு திறமைக்காகவே வந்து பள்ளி கல்லூரியில் அட்மிஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். எப்படியாவது பாடுபட்டு மார்க்கெல்லாம் வாங்கிடுவாங்க. அதனால் வந்து ஸ்கூலு காலேஜ்லேயெல்லாம் அட்மிஷன் வந்து ஈஸியாக கிடச்சிரும் அப்படின்னு பார்க்குறோம். வேலை வாய்ப்புன்னு பார்க்கும்போது பாதுகாப்பை மையமாக கொண்ட வேலைகள், அதாவது அரசாங்க வேலைகளில் போலீஸு, இராணுவம், அதில் நிறைய ப்ரைவேட் ஜாப்ஸ் இருக்குது, செக்யூரிட்டி அந்த மாதிரியான டிடெக்டிவ் ஏஜென்சி அந்த மாதிரியான விஷயங்கள்லையும் நிறைய வேலைவாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு பார்க்குறோம். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய தகுதியை நிரூபித்து அதற்குண்டான அந்த ப்ரொமோஷன், அந்த கிஃப்ட்டு, சம்பள உயர்வு இதெல்லாமே வந்து அவங்களுக்கு கிடைக்கணும் பார்க்குறோம். அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு கௌரவ விருதுகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையிலிருந்து தகுதி நீக்கம் செய்வது, சஸ்பெண்ட் பண்ணுறது, மெமோ கொடுக்கறது, அந்த வேண்டாத டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறது எல்லாமே நடைபெறும் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அது ஒன்று தான் மைனஸாக பார்க்குறோம். அதுக்கடுத்து திருமணத்தை பற்றி பார்க்குறோம். இந்த ஜாதிக்கு வேண்டி, மரியாதைக்கு வேண்டி, கௌரவத்துக்கு வேண்டி இந்த மாதிரியான நிறைய திருமணங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆனால் பெற்றோர்களின் விருப்பத்திற்கும் கட்டளைக்கும் அவங்களுடைய மிரட்டல்களுக்குமே அடிபணிந்து நிறைய திருமணங்களுக்கு அந்த ஆணும் பெண்ணும் சம்மதிப்பார்கள் அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம். அதனால் இதில் நிறைய பெரியவங்களுடைய தலையீடு அதிகமாக இருக்கும். இவங்களுடைய விருப்பத்தை வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். நிறைய அந்த மாதிரி ஜாதி மரியாதை கௌரவத்திற்காக அதிக திருமணங்கள் அதில் தான் நடக்கும். மிகச்சிலரே வந்து விருப்ப திருமணங்களும் ரெண்டு பேரும் விரும்பி பண்ணுறது, எல்லோரும் ஒத்துக்கிட்டு பண்ணுற திருமணங்கள் குறைவாகவே நடக்கும்னு பார்க்குறோம். வருமானத்திற்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு ப்ளஸ் என்னென்னா, ரொம்ப நாளாக வந்து ஒரு கடனை அடைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் அந்த கடனை திருப்பி அடைச்சிருவாங்க.
வாடகைக்கு இருக்கிறவங்க அந்த போகியத்திற்கு, அதாவது ஒத்திக்கு லீஸுக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்கு போவாங்க. அந்த மாதிரியான போகியத்துக்கு லீஸுக்கு இருந்தவங்க சொந்த வீடு வாங்கி போவாங்க அப்படின்னு பார்க்குறோம். அந்த அரசாங்க ஊழியர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸிலிருந்து வெளியில் வந்து தனியாக சொந்த வீடு வாங்கி வருவதற்குண்டான காலங்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து இந்த செல்ஃபோன் ஆடியோ ரெக்கார்டிங்கால் நிறைய பிரச்சனைகள், பல பேர்த்தோட வாழ்க்கை வந்து தடம் புரளும் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். தொழில் துறையை பார்க்குறோம். இந்த இயந்திரங்கள் உருவாக்குவது, இந்த வெட்டும் கருவிகள் உருவாக்குவது, விவசாயத்திற்கு ஒரு சில வெட்டும் கருவிகள் உருவாக்குவது, அதுக்கப்புறம் மிக்சி, கிரைண்டர், இதற்குண்டான தேவைகள் எல்லாமே இந்த தொழில்கள் எல்லாமே நல்ல சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி ரொம்ப குறிப்பாக வந்து இந்த டிஜிட்டல் விளம்பரம், மீடியாவை நம்பி தொழில். ஒரு ஹோட்டலுக்கே போகணுன்னாலும் மீடியாவில் ஒரு வீடியோவை பார்த்துட்டு தான் அந்த ஹோட்டலுக்கு கூட்டம் வருவது அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி அந்த மீடியா துறையோட ஆதிக்கம் வந்து இந்த தொழிலுக்கு மீடியாவை நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழல்லாம் வந்து ஏற்படும். ஒரு நிறுவனம் தன்னுடைய ஒரு கௌரவத்திற்காகவும் தன்னுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்காகவும் பல கிளைகளை வந்து உருவாக்குவாங்க. ஒரு நிறுவனத்திற்கு ஒரே ஒரு ஆஃபீஸ் தான் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நிறைய பிரான்ச்சஸ் வந்து உருவாகக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறத பார்க்குறோம். மருத்துவம் சார்ந்த விஷயங்களை பார்க்குறோம். இவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக இருந்த காது மூக்கு தொண்டை பிரச்சனை, அந்த சைனஸ் அலர்ஜி, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் புதுசாக பல் பிரச்சனைகள் வந்து உருவாகும். அந்த தொண்டையில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவங்க பேச்சில் வந்து ஒரு கரகரப்பு, ஒரு மாதிரி குரல் மாதிரி கீச்சு குரலாக இருக்கிறது, அல்லது குரலே வராமல் டம்மியாக போகிறது, வெறும் காற்று மட்டும் வர்றது, அந்த மாதிரியான தொண்டையினால் வந்து அவருக்கு பேசும் அல்லது பாடும் திறன் பாதிக்கப்படுதல் அப்படிங்கிற மாதிரி வரும். இவங்க வந்து எந்த இடத்துல வந்து ஒரு ஒரு 2 நிமிஷம் கிடைச்சாலும் அதில் ஒரு குட்டி தூக்கம் போடுற ஆள். அதனால் அந்த குட்டி தூக்கத்தை தவிர்த்து கொள்ளும் பொழுது நல்லா இருக்கும்னு பார்க்குறோம். நிறைய இடங்களில் வந்து இப்போ டூ வீலரில் போகும்போதே ஒரு சிலர் பின்னாடி கொண்டு வந்தாங்கன்னா தூங்கிடுவாங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த மருத்துவம் சார்ந்து பார்க்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நம்ம உடலுக்கு உகந்ததாக அந்த தயாரிப்புகள் எப்படிங்கிறத கொஞ்சம் பரிசோதனை பண்ணி சாப்பிடுவது நல்லது அப்படின்னு பார்க்குறோம். நிறைய ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். முடிஞ்ச வரைக்குமே வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிறது, அது நீங்களே தயாரித்த இயற்கை உணவுகளை சாப்பிட்டுக்கிறது நல்லது.
அடுத்து இருக்கிற பிரச்சனைகள், அதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான பரிகாரமாக வந்து பார்க்குறோம். குறிப்பாக இந்த நட்சத்திரக்காரங்க வந்து தேங்காய் அப்படிங்கிறது, தேங்காய் அந்த குடுமியை பிச்சு பார்த்திங்கன்னா ஒரு 3 கண் இருக்கும். அந்த முக்கன் தத்துவம்ங்கிறதா மிருகசீரிடம், சரிங்களா? இது வந்து மான் கொம்பு முக்கன் தத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் போகும். அதனால் தேங்காய் உணவு எது வேணாலும் தானம் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு தேங்காய் பருப்பியை வந்து நிறைய வாங்கிட்டு போய் அனாதை இல்லங்களில் குழந்தைகளுக்கு, முதியோர்களுக்கு எல்லாமே நீங்கள் வந்து கிஃப்டாக கொடுக்கலாம். இது மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி நாட்டுக்கோழி வளர்த்துறாங்க பாருங்கள் வீட்டில், அந்த வீடுகளுக்கு சென்று அந்த நாட்டுக்கோழிக்கு வேணுங்கிற தீவனங்களை வாங்கி நீங்கள் கிஃப்டாக கொடுக்கறது, கருங்காலி பொருட்களை நீங்கள் பயன்படுத்துறது உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை வந்து உருவாக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மான் தலை அப்படிங்கிறத லோகோவாக இருக்கக்கூடியது. உதாரணத்துக்கு இந்த ஏலன் ஷோலே பார்த்திங்கன்னா அந்த பிராண்டோட சிம்பிளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மான் தலை, அந்த கொம்போடு இருக்கிற மான் தலை தான். அந்த மாதிரி ஏதாவது ஒரு உருவாக்கம் பண்ணிக்கிறது நல்லது. சர்ப வழிபாடுகள் மேற்கொள்வது. அதே மாதிரி இந்த போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற போஸ்ட்மேன், அப்புறம் கொரியர் டெலிவரி பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் வந்து சைக்கிளில் வருவாங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து ஏதாவது நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்குறதோ இல்லை அவங்க மனம் குளிர்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்வது, துவரம்பருப்பு பரிகாரம் வந்து பண்ணிக்கலாம். சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தில் வழிபாடுகள் செய்து கொள்வது ரொம்ப முக்கியம்.